மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, வசனங்கள் ஒன்பது தொடக்கம் பதிமூன்று முடியும் வரை. இயேசு அங்கிருந்து சென்ற பொழுது மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருப்பதைக் கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்த பொழுது வரி தண்டுபவர்கள் பாவிகளாகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே மத்தேயு அப்போஸ்தலருடைய அழைப்பை பற்றி நாங்கள் பார்க்கிறோம். மத்தேயு என்பவர் வரி தண்டுபவராக காட்டப்படுகிறார். இவர் ரோமியருக்காக இந்த யூத மக்களிடத்தில் இருந்து வரி அறவிட்டு அவர்களுக்கு இதனை கொடுத்து கொண்டிருந்தார். ஆகவே யூதர்கள், பரிசேயர்கள் இவர்களை பாவிகளாக, ஒதுக்கப்பட்டவர்களாக, தீண்டாதவர்களாக கருதினார்கள். ஆனால் இயேசு ஆண்டவர் இப்படிப்பட்ட மத்தேயுவை தன்னுடைய வாழ்விலே தன் பணியை செய்ய அழைக்கின்றார். பிரியமானவர்களே, அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட இந்த சுங்கச் சாவடியில் அமர்ந்திருந்து வரி தண்டுபவராக யூத மக்களால் புறக்கணிக்கப்பட்ட இந்த மத்தேயுதான் நான்கு நற்செய்தியாளர்களில் ஒருவராக இயேசுவின் வார்த்தையை, நற்செய்தியை எழுதி தருகின்றார். ஆகவேதான் இயேசுவின் அழைப்பு வித்தியாசமானது. மக்களால் ஒதுக்கப்பட்டவர், மக்களால் பாவிகள் என்று அழைக்கப்பட்டவரை இயேசு என்னை பின்பற்றி வா என்று அழைக்கின்றார். அவ்வாறு இருந்த பொழுது பணத்தையும் பொருளையும் வரியையும் காசையும் விட்டுவிட்டு இயேசு என்கின்ற அந்த ஒப்பற்ற செல்வத்தை தமதாக்கிக் கொள்ள இயேசுவை இவர் பின் செல்லுகின்றார். அவ்வாறு மட்டுமல்ல, இயேசுவின் வார்த்தையை அவர் கேட்கின்றார், இயேசுவின் வல்ல செயல்களை அவர் பார்க்கின்றார், இயேசுவின் வாழ்வோடு அவர் இணைகின்றார். அதனை அறிக்கையாக தன்னுடைய வாழ்விலே நற்செய்தியாக அவர் எழுதி தருகின்றார். இரண்டாவதாக, இவ்வாறு பாவிகளோடு இயேசு அமர்ந்து இருந்து உணவருந்திய பொழுது அங்கே இருந்த பரிசேயர் சதுசேயர் சொல்லுகிறார்கள், பாருங்கள், இவர் ஏன் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் சேர்ந்து உணவு உண்கின்றார் என்று. இயேசுனுடைய வார்த்தை அழகானது. இயேசு இந்த உலகத்துக்கு வந்தது பாவிகளை, துன்பப்படுகிறவர்களை, வேதனைப்படுகிறவர்களை மீட்பதற்காகத்தான். ஆகவேதான் ஒரு வைத்தியர் யாருக்கு தேவை? நோய் இல்லாதவருக்கல்ல, நோயுற்றவருக்கு, நோயினால் பாதிக்கப்பட்டவருக்கே வைத்தியர் தேவை என்று குறிப்பிட்டு மீண்டும் சொல்லுகிறார் பாருங்கள், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று. பிரியமானவர்களே, பலி செலுத்துவது நல்லதுதான், காணிக்கை செலுத்துவது நல்லதுதான். ஆனால் அதைவிட சிறந்தது என்னவென்றால் இரக்கம் உள்ளவர்களாய், இரக்கத்தோடு மற்றவர்கள் அணுகுகிறவர்களாய், இரக்கம் காட்டுகிற மனிதர்களாய் நாங்கள் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். மூன்றாவதாக, நோயாளரை அல்ல. பாருங்கள் பிரியமானவர்களே, அந்த நோயாளர்கள், இந்த உலகத்திலே இருக்கின்ற நோயாளர்கள் பாவிகளை தேடி வந்தேன், நேர்மையாளர்களை அல்ல. ஏனெனில் நேர்மையாளர்களுக்கு நான் வரவில்லை, அவர்கள் நேர்மையாளர்களாக இருக்கிறார்கள். ஆனால் பாவிகளாயிருக்கிற என்னையும் உன்னையும் மீட்கவே இயேசு வந்தார் என்று குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, இந்த வாரம் முழுவதும் இவற்றைத்தான் நாங்கள் சிந்தித்தோம். சமுதாய நலன் அக்கறை உள்ள மனிதர்களாய் நாங்கள் மாறவும், இரக்கமுள்ள மனிதர்களாய் இருக்கவும், அந்த இரக்கத்தோடு மற்றவர்களை பார்க்கவும், அந்த இரக்கத்தை மற்றவர்கள் மேல் நாங்கள் செலுத்தவும் அழைக்கப்படுகிறோம். ஆகவேதான் இந்த வாரத்துக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த வாரத்திலே எங்களுடைய நாட்டிலே நடைபெற இருக்கின்ற தேர்தலுக்காகவும் மன்றாடுவோம். நல்ல முறையில் இந்த தேர்தல் நடைபெறவும் எங்களுக்கு நல்லதொரு தலைவர் கிடைக்கவும் மன்றாடுவோமாக. நிலை வாழ்வு அளித்தருளும் இறையே போற்றி, எமையெல்லாம் காத்திடும் இறையே போற்றி. துன்பம் நீங்கி நன்மை பெருகிட, கவலை நீங்கி வாழ்வில் நிலைத்திட வரம் தருவாயிரையே. பாவிகள் எம் மீது இரக்கம் கொள்ளும் ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதியும் இறையே. எங்கள் நாட்டையும் நாட்டுத் தலைவர்களையும் நிறைவாய் ஆசீர்வதித்து நல்லவர் தலைவர் தெரிந்தெடுக்க எம்மை தூண்டியருளும். நன்மையை நூற்றி இறையே போற்றி, இறையே போற்றி. ஆமேன்.